இளையராஜாவை கடத்தி வச்சுக்கிட்டு வந்து சாமுண்டீஸ்வரி வந்து உண்மையை சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இளையராஜா ஒரு பக்கம் வந்து எந்த உண்மையும் சொல்ல, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவதி வந்து கார்த்தி பற்றின உண்மையை வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா வந்து கார்த்தி ரொம்ப நல்லவருன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தீபாவதி. என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கலாமா?
நம்ம மாப்பிள்ளை கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இவ சொல்கிறத வந்து இனி எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திக் மற்றும் பரமேஸ்வரி பாட்டுவதை சாமுண்டீஸ்வரி கேட்டு விட்டு வீட்டுக்கு வர சந்திரகலா நான் சொன்னபடியே நடந்துச்சு பார்த்தியாக்கா என்று சொல்ல சாமுண்டீஸ்வரி நீ சொன்ன மாதிரி எதுவும் நடக்கல, நீயும் என் பேர மாதிரி தான் என்று தான் பரமேஸ்வரி அவ சொன்னாங்க என்று சொல்லி கோவப்படுகிறார். பிறகு சந்திரகலா மற்றும் சிவனாண்டி ஆகியோர் ஒன்று சேர்ந்து பரமேஸ்வரி பாட்டியின் பேரன் என சொல்லி கொண்டு தெரியும் இளையராஜாவை கடத்த திட்டமிடுகிறார்கள். எப்பயுமே வந்து நம்ம சந்திரகலா பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு திட்டத்தையுமே வந்து நடைபெ நடத்திக்கிட்டே இருக்க வந்து பிளான் பண்ணிட்டாங்க. இளையராஜா வெளியில் போக முடியாமல் இருக்க ஒரு வேன் வந்து அவரது கடத்தியது யார் என்பதை பற்றி பார்க்கலாம்.
நடத்துகிறது.
மறுபக்கம் கார்த்திக் மற்றும் பரமேஸ்வரி பாட்டி என இருவரும் இப்படி பேசிக் கொண்டிருக்கான காரணம் ரேவதி தான் எனும் சந்திரகலாவின் திட்டத்தை அறிந்து அவள் கார்த்திக் அதை தெரியப்படுத்தி வந்ததும் தெரியும்.
ஒரு
ஒரு பக்கம் இளையராஜாவை கடத்திய பிறகு சந்திரகலாவுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் சொன்ன வரை கடத்தி ஆச்சு என்று ரவுடிகள் சொல்ல சந்திரகலா சிவனாண்டிக்கு ஃபோன் போட்டு யாரோ யாரையோ கடத்தியிருக்காங்க, ஆனால் யாரை கடத்துனாங்கன்னு தெரியல, குழப்பமடைகின்றன.
குழப்பம்
இப்படி அடுத்ததாக நடக்க போவது என்று அறிய கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது வந்து க ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து இளையராஜாவை வந்து நம்ம சிவனாண்டியோட ஆளுங்களை வந்து சந்திரகலாவோட திட்டம்படி வந்து கடத்திடுறாங்க. அப்படி கடத்திட்டா வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவனை வந்து ஒரு வழி ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிறாங்க.
முடிவு
அதனால வந்து கடத்திடுறாங்க. கடத்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அவனை பார்த்தீங்கன்னா வந்து அவனே கிடையாது, அதாவது வந்து வேற ஆளுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்து வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. அதிர்ச்சி அடைகிற மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து என்னடா உங்களை யாரடா கடத்த சொன்ன, யாருக்குடா இவனை கடத்திருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பிளான்லாம் தெரிஞ்சது வந்து நம்ம ராஜா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து இளையராஜா வந்து மாற்றிருப்பாரு. அதனால வந்து அவரும் வந்து கடத்திடுவாங்க. இப்போல்லாம் வந்து எபிசோடு போயிட்டுருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பரான எபிசோடு வர காத்திருக்கு. ஏன்னா வந்து ரேவதிக்கும் கார்த்திக்கும் வந்து இன்னும் தான் வந்து ஹனிமூன் வந்து அதாவது ரேவதியும் கார்த்தியும் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து ஹனிமூன் போய் வந்து எதுவுமே வந்து ரெண்டு பேருமே புரிஞ்சுக்காம இருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ தான் வந்து கார்த்தியும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, நம்ம ரேவதியும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான எபிசோட்லாம் வந்து வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியும் ரேவதியும் வந்து இன்னும் கூடிய சீக்கிரமே வந்து இந்த இளையராஜா பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனை வந்து நம்ம கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி அத்தைக்கிட்ட வந்து இந்த உண்மையெல்லாம் சொல்கிறது தான். அப்போ வந்து ரேவதி சொல்லுவாங்க, இல்லை அம்மா கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேணும், இல்லை ரேவதி இதுக்கு மேலே நம்ம மறைச்சோம்னா அது தப்பாக போயிடும்
அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து முடிவு பண்ணுறாங்க. இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு சொல்லி கார்த்தி வந்து முடிவு பண்ணுறான். அதுக்கடையில் வந்து தீபாவதி பார்த்தீங்கன்னா வந்து சரி கார்த்தியும் ராஜசேதுபதியும் பேசியிருக்கிறத பார்த்து வந்து முடிவு பண்ணுறாங்க. கார்த்தி வந்து ரொம்ப நல்லவர், அதனால வந்து இவங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்காக தான் கார்த்தி இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அதனால கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிக்கலாம், இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், அது முன்னாடியே வந்து நம்ம வந்து கார்த்தியை பார்த்து பேசணும்னு சொல்லி தீபாவதி முடிவு பண்ணிடுறாங்க. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.